அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பதில் சலாம் சொல்லுங்க. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் இன்றைய நாள் தராவீஹ் தொழுகையில இருபத்தி ஒன்னே கால் ஜுஸ்வு ஓதி கேட்டு நிறைவு செய்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இன்றைய தராவீஹிலே சூரத்துர் ரூம், சூரத்துல் லுக்மான், சூரத்து சஜிதா, சூரத்துல் அஹ்ஸாப் ஆகிய ஐம்பெரும் சூறாக்கள் ஓதி நாம் நிறைவு செய்திருக்கிறோம். கடைசியாக ஓதப்பட்ட அந்த சூறாவிலே அஹ்ஸாப் என்று அகல்குழி போர் நடந்த அந்த நிகழ்வுகளை அல்லாஹு தஆலா அந்த சூறாவில் முழுமையாக சொல்லி காட்டுகிறான். இன்றைய நாள் நமக்கு மறக்க முடியாத, மறக்கவும் கூடாத, நாம் நன்றியுணர்வோடு பார்க்கக்கூடிய மகத்தான ஒரு நாள்தான் பத்ரு சஹாபாக்களினுடைய தின இரவு. பத்ரு சஹாபாக்கள் என்று சொல்லப்பட்டாலே இஸ்லாமிய வரலாற்றிலே இவர்களெல்லாம் மறக்கக்கூடாத மகத்தான மனிதர்களாக அவர்கள் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இனி உலகம் உள்ளளவு வரை இஸ்லாம் சர்வதேச அளவில் பேசப்படுகிறது என்றால் அதற்கு மிக முக்கிய காரணமாக முதல் போராட்ட வீரர்களாக அவர்கள் களம் இறங்கி வெற்றியை கண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள்தான் பத்ரு சஹாபாக்கள். பத்ரு சஹாபாக்களை நினைவு கூறுவது நம்மில் ஒவ்வொருவர் மீதும் கட்டாய கடமை என்பதோடு மட்டுமல்லாமல் நாம் எல்லாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதற்கான அடையாளமும் அதுதான். நினைவு கூற வேண்டும். சாதாரணமாக நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய முன்னேற்றத்துக்கு யாராவது காரணமாக இருந்தால், அல்லது நமக்கு ஏற்படக்கூடிய விபத்தை யாராவது தடுத்து நமக்கு உதவி செய்து நம்முடைய உயிரை காப்பாற்றி இருக்கிறார்கள் என்றால், அதுபோல நாம் இழந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு பெற்றுத்தந்து நமக்கு எல்லா வகையிலும் உதவியாளர் உதவியாளர்களாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களை நாம் மறக்க மாட்டோம் இல்லையா? அதுபோன்று தான் பத்ரு சஹாபாக்கள் நமக்கெல்லாம் அவ்வளவு பெரிய அற்புதமான பொக்கிஷங்களை நமக்கு காப்பாற்றி கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்கள்தான் பத்ரு சஹாபாக்கள். பத்ரு என்று சொன்னாலே பௌர்ணமி சந்திரன். எப்படி நாம் பௌர்ணமி சந்திரன் பதினைந்தாம் இரவை முழு நிலாவாக வெள்ளித்தட்டை போல பிரகாசமாக நாம் பார்க்கிறோமோ, அதுபோலத்தான் பத்ரு என்ற இடத்தில் நடந்த அந்த போர்க்களத்தில் கலந்து கொண்ட சஹாபாக்களை, நபித்தோழர்களை பத்ரு சஹாபாக்கள் என்று சொல்லப்படுகிறது வரலாற்று ஏடுகளில். இதில் மிக முக்கியமான விஷயத்தை மட்டும் நம்ம இப்போ ஒரு சில நிமிடங்கள் மட்டும் பார்த்து கொள்ளலாம். இந்த பத்ரு போர்க்களம் எதனால் தொடங்கப்பட்டது, காரணம் என்ன? முதல்ல இஸ்லாமிய போர்கள் எல்லாம் எதனால் நடந்தது, அதற்குரிய அதற்குரிய நோக்கம் என்ன? பொதுவாக நம்ம வந்து படக்காட்சிகளில், அதே மாதிரி மற்ற ஸ்கூல் புக்ஸுகளில் அல்லது மற்ற வரலாற்று புக்குகளில் நம்ம வந்து ஒரு போர் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேர் சேர்ந்து அடிச்சுக்குவாங்க, அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் போராட்ட வீரர்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சு வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி நடந்த போரா இது? இல்லை. இந்த பத்ரு போர் அப்படின்றது எதனால் தொடங்கப்பட்டது, காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனா நகரத்தில் இருக்கும்போது ரெண்டு சஹாபாக்களை ஒற்றர்களாக அனுப்பி வைக்கிறாங்க. அதாவது எதிரிகள் ஏதாவது நம்முடைய இஸ்லாத்தை அழிப்பதற்காக சூழ்ச்சிகள் செய்கிறார்களா, ஏதாவது நமக்கு எதிராக அவர்கள் களமாடி கொண்டு இருக்கிறார்களா அப்படின்னு பார்க்கறதுக்கு ரெண்டு பேர் அனுப்புகிறாங்க. அந்த ரெண்டு பேர் அந்த விஷயங்களை ஆய்வு செய்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தை நோக்கி, இஸ்லாமியர்களை நோக்கி மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்க போகிறது. ஏன்னா மக்காவில் இருக்கக்கூடிய முஷ்ரிக்கீன்களில் மிகப்பெரிய பணக்காரர்கள், மிகப்பெரிய வசதி படைத்தவர்கள்லாம் ஷாம் தேசத்துக்கும் மற்ற நாடுகளுக்கும் போய் போர் கருவிகளை வாங்கிட்டு வந்துக்கிட்டு வராங்க. மிகப்பெரிய போர் கருவிகள். அந்த போர் கருவிகளை பயன்படுத்தி இஸ்லாமியர்களை வந்து அவங்க தாக்குனாங்கன்னா இஸ்லாமியர்கள் அடியோடு அழிந்து போய் விடுவார்கள், வேரோடு பிடுங்கி எடுக்கப்பட்டு விடுவார்கள்.
இஸ்லாமியர்களை இந்த உலகத்தில் இனி இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட பெரும் பெரும் போர்க்கருவிகளை மக்கத்து இணை வைப்பாளர்கள் ஷாம் தேசத்திலிருந்தும் மற்ற நாடுகளிலிருந்தும் பெரும் பெரும் கருவிகளை வாங்கி கொண்டு இந்த பக்கமாக வருகிறார்கள் அப்படின்னு சொன்னோன்னா, அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படியா, நம்ம உடனே அதை வந்து தடை செய்யணுமே, நமக்கு தற்காப்பை ஏற்படுத்தி கொள்ளணுமே, நம்முடைய வீட்டு பெண்கள், நம்ம குழந்தை செல்வங்கள் எல்லாரையும் நம்ம பாதுகாக்கணுமே, நம்மள உள்ள வயோதிகர்களை பாதுகாக்கணும், இப்போ நம்ம வந்து களமாடக்கூடிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சஹாபாக்களையும் அழைத்து ஒரு இடத்துல ஒரு சபையில் உட்கார்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் எல்லாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் போரில் கலந்து கொள்ளணும், போர் பிரகடனம் செய்யப்படுகிறது, அறிவிப்பு செய்யப்படுகிறது அப்படின்ற அறிவிப்பு செஞ்சிட்டாலே நாங்கள் எல்லாம் தயாராகிடுவோம். நீங்கள் இப்படி கூப்பிட்டு எங்களை உட்கார வச்சு இந்த அளவுக்கு எங்களை விளக்கணுங்கிற அவசியமே இல்லை, எங்களுக்கு விலக்கி வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. மலை மேலே நின்றுட்டு அப்படியே குதிங்கன்னா நாங்கள் குதிச்சிருவோம். சமுத்திர கடலுக்கு எங்களை கூட்டு போய் நடுக்கடல்ல நின்று குதிங்க அப்படின்னு நீங்க எங்களை சொன்னீங்கன்னா குதிச்சிருவோம். நாங்கள் மூசா நபி அவங்கள்ட்ட அவங்களுடைய கூட்டத்தார்கள், நீங்களும் உங்களுடைய ரப்பும் போய் எதிரிகளை எதிர்த்து போரிடுங்க அப்படின்னு அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லிடுவோன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா யா ரசூலல்லாஹ்? ஃபிதாக்க அபி வ உம்மி யா ரசூலல்லாஹ், எங்களுடைய தாயும் எங்களுடைய தந்தையும் நாங்களும் உங்களுக்கு அர்ப்பணம் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு முதல் முதலாக அந்த சஹாபாக்கள் இந்த ஒரு உறுதிமொழியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுத்த உடனே அப்போ எல்லாரும் போருக்கு தயாராகுங்க. எத்தனை பேர் இருந்தாங்க அப்போ? முன்னூற்றி பதிமூணு பேர் இஸ்லாமியர்கள். போரில் கலந்து கொள்ளக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து சஹாபாக்கள் முன்னூற்றி பதிமூணு பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சேர்த்து. எதிரிகள் எவ்வளோ பேர் தெரியுமா இருந்தாங்க? மூவாயிரம் பேர் இருந்தாங்க. முன்னூறுக்கும் மூவாயிரக்கும் எத்தனை மடங்குங்க அதிகம்? பத்து மடங்கு அதிகமாக இருக்குது இல்லையா? அப்போ நம்முடைய ஒரு வீரர் எதிரிகளுடைய பத்து வீரர்களுக்கு சமம். நம்முடைய ஒருத்தர் எதிரிகளுடைய பத்து வீரர்களுக்கு சமம். முன்னூற்றி பதிமூணு பேர் மூவாயிரம் பேரை எதிர்த்து நிற்கணும்.
நிற்க முடியுமா? யோசிச்சு பார்த்தாலே நமக்கெல்லாம் பயங்கரமாக தோணுது. நம்ம ஒருத்தருங்க, நம்மளை அடிக்க வர்றது பத்து பேருன்னு வைங்க, நமக்கு எப்படி இருக்கும் இல்லையா? எவ்வளோதான் பலசாலியாக இருந்தாலும் பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேருண்டா தாங்க முடியுமா? அடியை வாங்கிட்டு அப்படியே உட்காந்துருவோம். சஹாபாக்களுக்கு அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதிமொழி கொடுத்து எல்லாத்தையும் தயார் செய்கிறாங்க. எல்லாரும் போருக்கு தயாராகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் அல்லாஹ்விடத்தில் விழுந்துட்டாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இதை சொல்லும்போது சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்தம் நடப்பதற்கு முன்னாடி எங்களுக்காக வேண்டி துவா செய்கிறதுக்காக வேண்டி சஜிதாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இருந்தாங்க. நான் போய் பார்த்தேன், நபி அவர்கள் சஜிதாவில் இருந்தாங்க. சரி, சஜிதாவில் இருக்கிறாங்களே, நபி அவர்கள் துவா செய்யட்டும், நம்ம எதுவும் டிஸ்டர்ப் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு திருப்பி போய் பார்த்து திரும்ப சஜிதாவில் தான் இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழித்து வெளியே வந்துட்டு திருப்பி போய் பார்த்து திரும்ப சஜிதாலேயே தான் இருந்தாங்க. நான் என்ன நினச்சேன்னா, நபி அவர்களுக்கு சஜிதாலேயே ரூஹ் போயிடுச்சா, சஜிதாலேயே அசைவே இல்லாமல் அப்படியே இருக்கிறாங்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவுக்கு நான் எனக்கு எண்ணம் தோன்றக்கூடிய அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஜிதால ஒன் கொஞ்சம் கூட அசைவு இல்லாமல் அப்படியே இருக்கிறாங்களே, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே நின்ட்டேன். திருப்பி வெளியெல்லாம் போல. நபி அவர்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு சஜிதாவிலிருந்து எழுந்திருத்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த சஜிதாவில் செய்த அந்த துவாவை என்னிடத்தில் சொன்னார்கள். அபூபக்கரே, நான் அல்லாஹ்விடத்தில் ரொம்ப பெரிய ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கேன். யா அல்லாஹ், இந்த போரில் உன்னுடைய அடியார்களான முஃமின்களுக்கு நீ வெற்றியை தரவில்லை என்றால் இனி உன்னை நினைப்பதற்கு ஒரு கூட்டம் இந்த உலகத்தில் இருக்காது. இந்த கூட்டத்தினருக்கு நீ வெற்றியை தந்தால் மட்டுமே உன்னை நினைத்து தொழக்கூடிய, உன்னை ஈமான் கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம் அப்போதுதான் உலகம் உள்ளளவு வரை இருக்கும். நீ அதனால் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தந்தல் புரிவாயாக அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் சஜிதால நான் விழுந்து நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அல்லாஹ்விடத்திலிருந்து எனக்கு பதில் வரும் வரை நான் சஜிதாவிலே இருந்தேன். அல்லாஹ்விடத்திலிருந்து எனக்கு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பதில் வந்து தந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க சஜிதாவிலிருந்து எழுந்துறீங்க, அல்லாஹ் உங்களுக்கு தான் வெற்றியை அமைத்து தந்திருக்கிறான், நீங்க உங்களுடைய தோழர்களோடு போருக்கு தயாராகுங்க அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்ன உடனே நான் சஜிதாவிலிருந்து எழுந்திருச்சேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொ-, சொன்ன விஷயத்தை அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறாங்க. இப்போ இந்த இதுதான் சம்பவம். இப்போ அப்போ அதுக்கப்புறம் பத்ரு உடைய போர்க்களத்தில் பத்ரு என்ற இடத்துல பத்ரு போர்க்களம் மூழுது. அதில் முந்நூற்றி பதிமூன்று சஹாபாக்கள் நம்ம இருக்கிறோம். நம்மளை எதிர்த்து மூவாயிரம் பேர் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட வாகன குதிரைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழ்நூறு குதிரைகள் இருக்குது. நம்மிடத்துல வாகன குதிரைகள் ஒட்டகங்கள்னு பார்த்தீங்கன்னா ஏழே ஒட்டகங்கள் ஏழே குதிரைகள் தான் இருக்குது. அவங்கக்கிட்ட ஏழ்நூறு இருக்குது. அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க, நீங்க வயோதிகர்களை தொடக்கூடாது, பெண்களை தொடக்கூடாது, குழந்தைகளை தொடக்கூடாது. இது போரினுடைய விதிமுறை. இந்த மூன்று நபர்கள் அல்லாத மற்ற எல்லாரையும் நீங்க வந்து களமாடலாம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரினுடைய அந்த விதிமுறையை சொல்லி கொடுத்து போர் மூழ்கிறது. அந்த இடத்துல அல்லாஹ்வினுடைய உதவி, மலக்குமார்கள் அல்லாஹு தஆலா இறக்குறான். குர்ஆன்லையும் அது சொல்லப்பட்டிருக்கு. வலக்கத் நஸ்ரக்குமுல்லாஹு பத்ரி வ அன்தும் அதில்லா ஃபத்தகுல்லாஹ லஅல்லக்கும் தஷ்குரூன் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா மலக்குமார்களை ஹம்சத்து ஆலாஃப் சலாசத்து ஆலாஃப் மூவாயிரம் மலக்குகள் அல்லாஹு தஆலா இறக்குனா, ஐந்தாயிரம் மலக்குகளை அல்லாஹு தஆலா இறக்குனா அப்படின்னு குர்ஆன்ல சொல்லப்படுது. நீங்களே அதை எடுத்து பார்த்தாலும் தெரியும். அது நான்காவது ஜுசுவில் அது பதிவு செய்யப்பட்டிருக்குது. அது அல்லாஹு தஆலா அந்த ஆயத்துகளில் சொல்கிறார். அதில் குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் சொல்கிறாங்க, சஹாபாக்கள் அந்த போர் நடக்கும்போது தூங்குனாங்க. ரொம்ப நாள் கண் விழிச்சு அவங்க வந்து இருந்ததுனால அந்த நேரத்தில் அவங்களுக்கு தூக்கம் தரப்பட்டது. உறங்குனாங்க, கண் அப்படியே அசந்து உறங்குனாங்க. வாள் இப்படி தான் கொண்டு போய் எதிரியினுடைய கழுத்துக்கிட்டு இப்படி வைப்பாங்க. எதிரியினுடைய கழுத்தை அப்படியே துண்டா கீழே விழும். எப்படி நடந்துச்சு? சஹாபாக்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது. நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கோம் போர் நடக்கும்போது. போர் நடக்கும்போது யாராவது தூங்குவாங்களாங்க? ஆனா அல்லாஹ் தஆலா தூக்கத்தை கொடுத்ததாக இது யுகஷீக்குமுன் நுஆச அமனத்தம் மின்ஹு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்போ இது மாதிரியான சம்பவங்கள் அற்புதங்கள்லாம் அந்த பத்ரு போர்க்களத்தில் நடந்து கடைசியாக வெற்றி இஸ்லாமியர்களுக்கு கிடைத்தது. அதுதான் வந்து ரமலான் மாசத்துல பதினேழாவது பிறை. நீங்க நல்லா கவனிக்கணும், இங்க எல்லாருமே நோன்பு வச்சு போர்க்க போராட்ட களத்துல கலந்துருக்கிறாங்க. நோன்பு வச்சு நோன்பாளிகளாக நோன்பாளிகளாக களம் கண்டு அந்த போரிலே வெற்றியை கண்டிருக்கிறார்கள். நம்ம இன்னைக்கு வெயில தாங்குற முடியல அப்படின்றதுக்காண்டி நோன்பையே விட்டுடுறோம். அது மட்டும் இல்லாம பத்ரு சஹாபாக்களை நினைச்சு துவா செய்யறதுக்கு கூட நமக்கு நேரம் இல்லை. என்ன செஞ்சிடறோம்? மக்ரிப் பிறகு யாசின் ஓதி துவா செய்யப்படும் பத்ரு சஹாபாக்களுக்காக வேண்டி நீங்க உட்காருங்க அப்படின்னா அல்லாஹ் நாடிய ஒரு சில பேரை தவிர மற்ற எல்லாரும் ஓடி போயிடுறாங்க. இதெல்லாம் என்ன விஷயம்? எப்போ இந்த நடைமுறை மாறும்? நம்மளே நம்மளை மாற்றிக்கொண்டால்தான் அது மாறும் இல்லையா? அப்படிப்பட்ட புனிதமானவர்கள் தான் சஹாபாக்கள், பத்ரு சஹாபாக்கள். பத்ரு சஹாபாக்களுடைய பெயர்களை சொல்லி அல்லாஹ்விடத்தில் என்ன துஆ கேட்டாலும் அது உடனடியாக கபூல் செய்யப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை ஹதீஸுடைய ஏடுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஹதரத் முஜர்ரப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஒரு இறைநேச செல்வர், அவங்க சொல்றாங்க, அவங்களுடைய அனுபவபூர்வமாக அவங்க சொல்றாங்க என்னன்னா, சஹாபாக்களுடைய பெயரை சொல்லி பத்ரு சஹாபாக்கள் பத்ரு சஹாபாக்களுடைய முன்னூற்றி பதிமூன்று பத்ரு சஹாபாக்களுடைய பெயரை சொல்லி துஆ செய்யக்கூடிய வளமை கொண்டவர் அவருடைய வஃபாத்திற்குள்ளாக அவர் இறைநேச செல்வர் என்று அவருடைய அமல்களுடைய ஏடுகளிலே அவர் பதிவு செய்யப்படுவார். அவர் இறைநேச செல்வர் ஆயிடுவாருன்றாங்க. அவங்க அனுபவபூர்வமாக சொல்றாங்க. லம் தஹ்சுல் லகுல் விலாயா, அந்த ஆய அந்த இடத்துல ஹதரத் முஜர்ரப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க, இல்லா பி கிராஅத்தி சையீதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஸ்ஹாபில் பத்ரியீன் அப்படின்னு சொல்லி பத்ர் சஹாபாக்களுடைய பெயரை சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களுடைய பெயரை சொல்லி துவா செய்தால் அந்த துவா செய்யக்கூடிய வளமை உள்ளவர் கடைசி வஃபாத்திற்குள்ளாகவாவது அவர் இறைநேச செல்வர் என்று பதிவு செய்யப்படுவார் என்று சொல்லப்படும். அந்த அளவிற்கு பத்ர் சஹாபாக்கள் அவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு பெற்றவர்கள், அவ்வளவு பெரிய ஒரு தியாகத்தை இந்த இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்காக வேண்டி அவர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள். அந்த ஒரு இரவாகத்தான் இது இருக்கிறது. எனவே நம்மால் முடிந்த அளவு சகர் நேரத்துக்குள்ள நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நேரத்தில் நல்லா தூங்கி எஞ்சிட்டு ஏதாவது ஒரு நேரத்தில் பத்ர் சஹாபாக்களுடைய முந்நூற்றி பதிமூன்று பதிமூ பதிமூன்று சஹாபாக்களுடைய பெயர்களை சொல்லி நம்ம ஃபோன்லேயும் நிறையா வந்திருக்குது, கிதாபும் இருக்குது. யாருக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அது தமிழ்லையும் சொல்லப்பட்டிருக்கு. யாருக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த முந்நூற்றி பதிமூன்று சஹாபாக்களுடைய பெயரை சொல்லி நீங்கள் துவா செஞ்சு உங்களுடைய ஹாஜத்துக்களை நீங்கள் கேட்டால் அல்லாஹ் தஆலா உடனடியாக தந்தல் புரிவான். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? பத்ர் சஹாபாக்களுடைய அந்த நினைவு தினத்தை கண்ணியப்படுத்தி அவர்களுடைய பரக்கத்தின் பொருட்டால் அல்லாஹு தஆலா நம்முடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றப்பட்டதாக ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹு தஆலா நம்முடைய நாட்ட தேட்டங்களை நிறைவேற்றப்பட்டதாக ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹு தஆலா நமக்கு வழங்கக்கூடிய பொருளாதாரத்திலும் அல்லாஹு தஆலா நமக்கு வழங்கக்கூடிய செல்வச் செழிப்பிலும் எல்லா விதத்திலும் நமக்கு பரக்கத்தின் அபிவிருத்தியை நிறைவாக நிரப்பமாக தந்தல் புரிவானாக.